SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பர் குவாலிட்டியில் அற்புதமான மூன்று சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலைச்ச கடாரிங்க. இதோட பல்லு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு 6 பல்லு இருக்குமா? கிடையவே கிடையாது. வெறும் 2 பல்லு தலையீத்து கிடாரிங்க. செம்ம குவாலிட்டி கிடாரி, செம்ம சைஸு கிடாரி, நல்ல உயரம், நல்ல நீள நெட்டு, நல்ல பாடி வெயிட்டு, அருமையான உடல் அமைப்பு, இப்படி எல்லாத்துக்குமே ரொம்பவும் சூப்பரான ஒரு தலைச்ச கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அற்புதமான உடல் அமைப்பில், நல்லா நீட்டு போக்கில், சரியான உடல் அமைப்போடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதாவது ஒரு வாரம் முதல் ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரியான சைஸு கிடாரி, வெறும் 2 பல்லுக்கு மாடு இந்த அளவுக்கு இருக்குன்னா, மாடு இன்னும் வந்து பல்லாகி ஈத்து மாறுபடும் போது மாடு எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கலாங்க. செம்ம குவாலிட்டியான மாடு, கண்டிப்பாக பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரிப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு மட்டும் 2 நண்பர் கால் பண்ணியிருந்தாங்க, மதுரையில் மாடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கால் பண்ணி பேசி மாட்டோட விலையை அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 70,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பார்க்க செம்ம குவாலிட்டியில் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. 15 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. கண்டிப்பாக கூட்டி தான் கறக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குது. நல்ல கலர் பேட்சோட இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மொத்தம் 3 மாடுகள் இந்த வீடியோவில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டுக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து அந்த அந்த மாட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இது ஒரு சுத்த செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. தலைச்சங்கிடாரி, 4 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா இது ஒரு வாரம் முதல் 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியில், அருமையான உடல் அமைப்பில், அளவான உயரத்தில் நல்ல ஒரு தரமான கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஆக்சுவலாக வீடியோவில் பார்த்த 3 மாடுகளுமே தலைச்சங்கிடாரிங்க தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் கிடாரி பார்க்க. நல்ல குட்டை மூஞ்சில் நல்ல ஒரு அழகான மாடாக அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கு எப்படி பார்த்தாலும் 13லேருந்து 14 லிட்டர் தாராளமாக கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நல்ல உயரம், அருமையான உடல் அமைப்பு, சூப்பரான விலை சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி இந்த கிடாரி நீங்கள் எடுத்துக்கலாங்க. வீடியோவில் பார்த்த 3 மாடுகளுமே வந்து இளம் மாடுகள் தான். நிறைய நண்பர்கள் இளம் மாடுகளாகவே கேட்குறாங்க.
அவங்களுக்கும் இந்த மாடுகள் வந்து ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். மாடு பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல ஒரு மேம்போக்கான மாடாக இருக்குங்க. வீடியோவில் பார்க்கக்கூடிய அனைத்து மாடுகளுமே ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். எல்லாமே நல்ல கறவை கறக்கும், கறவை ஏமாற்றாமல் நல்ல கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. 4 பல்லு தலையீத்து கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் இது எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 54,000 ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் 2 மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துட்டோம். மொதல் மாடு 2 பல்லு தலைச்சங்கிடாரி, ரெண்டாவது மாடு 4 பல்லு தலையீத்து சினைக்கிடாரிங்க. எல்லாமே நல்ல தரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடுகள் தான். நல்ல விலை சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசிக்கோங்க. அதுபோல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரலான்றாங்க மாட்டை. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். இந்த 3 மாடுகளுமே கண்டிப்பாக ஒரு பண்ணையாளருக்கு ரொம்ப பலன் கொடுக்கும். நல்ல பால் மாடுகளாகவே அமைஞ்சிருக்கும். மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இந்த மாட்டோட உடலமைப்பு பாருங்க. அந்த 2 மாடு சேர்ந்தா மாதிரி ஒரு மாடுங்க. செம்ம குவாலிட்டி, பெரு மாடு, நல்ல பாடி வெயிட்டு, சரியாக இருக்குது மாடு பார்க்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 2-3 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. எவ்வளோ பெரிய மாடாக இருக்குது. மாட்டோட முகத்தை பாருங்கள், குட்டை மூஞ்சி, நல்ல பேக் வெயிட்டு, அருமையான உடல் அமைப்புங்க. 2 மாடு இந்த மாதிரி கட்டுத்தரைக்கு வாங்கி கட்டினா சும்மா வேறு லெவலில் இருக்கும். அப்படி தான் முன்ன பார்த்த 2 மாடுகளுமே அமைஞ்சிருங்க. ஒவ்வொரு மாடும் ஒவ்வொன்றும் சளைச்சதே கிடையாது. எல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்குது. மூணுமே தலைச்சம் கிடாரி தான். இந்த கிடாரிக்கான பல் பார்த்தோம்னா வெறும் 4 பல்லுக்கு தலையீத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த மாடு 15 லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக பண்ணையாளர்களுக்கு இந்த 3 மாடுகளும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாடும் சுழி சுத்தம், மடி கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். வீடியோவில் பார்த்த 3 மாடுகளுமே நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகளாகவே அமைஞ்சிருக்கும். நல்ல கறவை திறனும் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் மாட்டை பற்றி நெகட்டிவ்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நல்ல குவாலிட்டி மாடுகளாகவே மூன்றுமே விற்பனைக்கு வந்திருக்கு. மதுரை மாவட்டம் அடுத்த காரிப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்து இந்த 3 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தா ரூபாய் 72,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மொதல் மாடு 70,000, இரண்டாவது மாடு 54,000, மூன்றாவது மாடு 72,000. இந்த எல்லா விலையுமே கூட்டி குறைச்சே தரலாம்னு தெரிவிக்கிறாரு. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி தாராளமாக மாட்டை ஓட்டிக்கலாங்க. நன்றி.